தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனத்தின் தலைப்பு சுத்த இருதயம். இருதயம் சுத்தமா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்ல ஸ்டென்ட் வைக்கணும், ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் என்னன்னு தெரிஞ்சுட்டு வேதத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். ஹார்ட்டுக்குள்ள, இருதயத்துக்குள்ள 4 சாம்பர்ஸ் இருக்கு. 2 ஆட்ரியா, இவங்க என்ன பண்றாங்கன்னா ரத்தத்தை ரிசீவ் பண்றாங்க. 2 வென்ட்ரிக்கிள்ஸ் ரத்தத்தை பம்ப் பண்றாங்க. இது ரெண்டையும் நாலையும், ரெண்டையும் நாலு, இந்த நாலையும் ப்ரொடெக்ட் பண்ற சாக் என்று சொல்லுகிறது பெரிகார்டியம். அடுத்து 2 பார்த்தீங்கன்னா ensures blood flow is correct in one direction. ஒரு பக்கம் ரெண்டுல ஒரு பக்கம் ensures blood is flown through correct one way direction, ரத்தம் சரியாக ஒரு நிலையாக போகிறதா என்று ஒரு பக்கம் பார்க்கிறது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா receives oxygenated blood and pumps it to the lungs. ஆக்சிஜன்ல ரத்தம் கலந்து அது லங்ஸுக்கு பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு ரைட் சைடு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா receives oxygenated blood from lungs, pump it to the other body. இதில் ஏதாவது ஒன்று ஃபெயில் ஆயிட்டா கூட நம்ம இருதயம் போயிடும். வேதாகமத்திலும் அப்படியாகத்தான் இருக்கிறது. சுத்த இருதயம் உள்ளவன் தேவனுக்கு நல்லவராக இருக்கிறான். எவ்வாறு ஒரு ஹார்ட்ல அடைப்பு இருக்கவே கூடாதோ, 4 சாம்பர்ஸ்ல இருந்து வர எந்த இடத்துல அடைப்பு இருக்கக்கூடாதோ, அதே போன்று வேதாகமத்தில் உங்கள் இருதயம் அடைப்பு இல்லாமல் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அவ்வாறு பரிசுத்தமாய் இருக்கிற இருதயத்திற்கு தேவன் நல்லவராயிருக்கிறார். சிலருக்கு தேவன் நல்லவராய் இல்லை, அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. அப்படின்னா அவங்க இருதயம் சுத்தமா இல்லையா பிரதர் என்ன கேட்டீங்கன்னா நீங்களே தெரிஞ்சு கொள்ளுங்க.
சங்கீதம் 73:1, Psalm 73:1 இவ்வாறு சொல்கிறது, God is good to those who are pure in heart. கர்த்தர் யாருக்கு சுத்தமான இருதயம் இருக்கிறதோ அவர்களுக்கு நல்லவராகவே இருக்கிறார். மத்தேயு 5:8 கூட ஆண்டவராகிய தேவன் இப்படியாக சொல்லுகிறார், Blessed are those who are pure in heart, for they will see God. சுத்த இருதயம் உள்ளவன் பாக்கியவான், அவன் தேவனை தரிசிப்பான். இப்ப நீங்க கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பாஸ் பண்ணி யோசித்து பார்க்கணும். நீங்க தேவனை தரிசிக்க முடியலன்னா, நான் தேவனை தரிசிக்க முடியலன்னா, நம்ம ஹார்ட்ல எங்கேயோ சுத்தம் இல்லாம இருக்கு. ஏதோ அடைப்பு இருந்தா எப்படி ஸ்டென்ட் வச்சு அந்த அடைப்பை பைபாஸ் பண்றாங்களோ, அதே போன்று உங்களுக்கு எங்க பாவம் இருக்கிறது என்று பார்த்து, எங்க சுத்தம் உங்க இருதயத்துல இல்லைன்னு பார்த்து அந்த சுத்தத்தை நீக்கிட்டு நீங்க அப்படியே பைபாஸ் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் ஜெபத்திற்கு, உங்கள் ஆன்மீகத்திற்கு தடையா யார் இருந்தாலும் அவங்கள பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா நீங்க ஆண்டவரை தரிசிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவராய் இருந்தால் நீங்கள் அவரை தரிசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புவார். சங்கீதம் 24:3-4, Psalm 24:3-4 இவ்வாறு சொல்கிறது, Who may ascend to the hill of the Lord? கர்த்தரின் பர்வதத்திற்கு யார் செல்ல முடியும்? Who may stand in his holy place? யார் அவருடைய பரிசுத்த இடத்திலே நிற்க முடியும்? இரண்டு கேள்விகளை ஆண்டவர் கேட்கிறார். யார் நிற்பார்னா, அதே சங்கீதம் 24:4 சொல்றார், those who have a clean hands and a pure heart. யாருக்கெல்லாம் கை சுத்தமாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் இருதயம் சுத்தமாக இருக்கிறதோ, அவர்கள்தான் கர்த்தரின் பர்வத மலைக்கும் கர்த்தர் இருக்கிற பரிசுத்த இடத்திலும் நிற்கவே முடியும். நீங்களும் நானும் கர்த்தருடைய பரிசுத்த இடத்துல நிக்கணும்னு சொன்னா உங்க கரங்க, உங்க இருதயம் சுத்தமாக இருக்கணும். கரம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கரம் பாவம் செய்ய பயன்படுத்தக்கூடாது. இந்த கரம் பரிதானம் வாங்க, லஞ்சம் வாங்க பயன்படுத்தக்கூடாது. இந்த கரத்தினால் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. நம்ம பார்ப்போம், நிறைய பேர் இந்த கரத்தினால தீங்கு செய்வாங்க.
ஒரு அலுவலகத்துல ஒரு ஊழியர்கிட்ட ஒருத்தர் சொல்றார், நான் நினைச்சேன்னா உனக்கு 17A கொடுப்பேன், 17B கொடுப்பேன், சென்சர் கொடுப்பேன். அவங்க நினைக்கிறதெல்லாம் அதை தான் நினைப்பாங்க. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு நினைப்பார். சிந்தித்து பாருங்களேன். அவங்க செய்கிற ஒவ்வொரு சிறிய தப்புக்கும் அவங்க செய்கிற ஒவ்வொரு பெரிய தப்புக்கும் நீங்க தண்டனை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு சிறிய தப்புக்கும் உங்களுடைய பெரிய தப்புக்கும் கர்த்தர் தண்டனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்கள் ஜீவ புத்தகத்தை திறந்தா ஒரே தண்டனையா இருக்கும். நீ கர்த்தரின் முன்னால் போய் நிற்கும் பொழுது நீங்க பவித்திரமாவே இருக்க முடியாது. சிலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடத்துவாங்க. பணம் இருக்கவங்களுக்கு ஒரு கை, பணம் இல்லாதவருக்கு இந்த கை, அப்படியாக இருக்கும். ஆனால் அருள்நாதர் இயேசு அவ்வாறு இல்லவே இல்லை. அவர் ஓடி நாடி தேடினவர்கள் எல்லாருமே ஏழைகள், கஷ்டப்படுகிறவர்கள், கண்ணீர் விடுகிறவர்கள், எப்படியாவது குணம் பெற வேண்டும் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்கள், புற ஜாதியினர். இயேசுவின் ஜாதி அல்ல, இயேசு யூதர். அப்பேற்பட்ட மக்களை தான் இயேசு தேடி தேடி அலைந்தார். அவர்களையும் இந்த மேல்தட்டு மக்களையும் சமமாக வைக்க வேண்டும் என்று கீழுள்ள ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு மகனையும் மகளையும் இயேசு தன்னகத்தே சரியாக கொண்டு வந்தார். நீங்க எப்படி கொண்டு வரீங்க? சிந்திச்சு பாருங்க. உங்க ஹார்ட் சுத்தமா இருந்தால் நீங்க எல்லோரையும் சரிசமமா பார்ப்பீங்க. ஒருத்தருக்கு 6 புள்ள இருந்தா 6 புள்ளையும் ஒரே மாதிரி பாருங்க. 2 மருமகள் இருந்தா 2 மருமகளையும் ஒரே மாதிரி பாருங்க. கொஞ்சம் அப்படி கீழே பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை கீழே பார்ப்பார். ஒரு சகோதரி ஒரு பிரசவத்தின் பொழுது ஒரு மருத்துவமனையில் போய் சொல்லுகிறார், என் பையன் லவ் மேரேஜ் பண்ணா அதே தான் அவன் பையனும் பண்றான். லவ் மேரேஜ் பண்றது தப்பு இல்லை, இருதயத்துல சுத்தமா இருக்காங்களான்னு பாருங்க. காதல் செய்வது தவறில்லை, காதல் செய்து காதலித்த வாழ்க்கையை சரியாக வாழாமல் இருப்பது தவறு. பார்த்து பார்த்து செய்த வாழ்க்கை எல்லாம் சரியாக இல்லையே, நாம் என்ன செய்வது? இது எதை குறிக்கிறது என்றால், சுத்தமில்லாத இருதயம் இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தேவனுக்கு முன்பாக கரங்களை குவித்து இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் உன்னை என் மனைவியாக கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சண்டை வருது. எப்படி சண்டை வரும்? நினைத்துதான் பாருங்களேன். அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கச்சிக்குள்ள பேச்சு கிடையாது. தம்பி பிள்ளைங்க கிட்ட பேச்சு கிடையாது, அக்கா பிள்ளைங்க கிட்ட பேச்சு கிடையாது, பேசுறதே கிடையாது. ஏன்னா சுத்த இருதயம் இல்லை. பேசுனா நம்ம கிட்ட ஏதாவது கேட்பாங்களோ, நம்ம ஏதாவது கொடுக்கணுமோ என்று சுத்தம் இல்லாமல், இருதயம் இல்லாமல் அவர்கள் இப்படி மனம் இறுகி இருக்கிறார்கள். பரிசுத்தம் வேணுங்க, பரிசுத்தம் வேணும். பரிசுத்தம் என்றால் என்ன? எல்லோரையும் சமமாக பாவிப்பது. உனக்கு முன்னால் உன் சகோதரன் சாப்பாடு இல்லாமல் இருந்தால் அவனுக்கு நீ சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அதுக்குன்னு டெய்லி நீ சாப்பாடு கொடுத்துட்டே இருந்து நான் வேலைக்கு போக மாட்டேன். இல்லாதப்ப, ரொம்ப முடியாதப்ப நீ உதவி செய்யணும். எபிரேயர் 12:14 இவ்வாறு சொல்கிறது, without holiness no one will see the Lord. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட நிறைய நகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. உன் சகோதரனை, உன் சகோதரியை, உன் தாய் தந்தையை நீ கேவலப்படுத்துவாயேயானால் நீ கேவலப்பட்டு போவாய். யாராவது அப்படி பண்ணீங்கன்னா தயவு செய்து போய் மன்னிப்பு கேட்டுருங்க. எந்த தாயாவது தாம் எங்க இருக்கிறனே தாம் பிள்ளைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து மன்னிப்பு கேட்டுருங்க. ஒவ்வொரு தாய்க்கும் தன் பிள்ளை எங்கு இருக்கிறான், ஒவ்வொரு பிள்ளைக்கும் தன் தாய் எங்கு இருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் தாயார் இயேசு காணாமல் போன பொழுது எருசலேம் தேவாலயத்திற்கு போனா, ஏன்னா அங்கதான் தெரிஞ்சது இயேசு அங்கதான் இருப்பாருன்னு தெரிஞ்சு அங்க போறாங்க. அப்ப இயேசு கேட்கிறார், நான் இங்க இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த அம்மா பாக்குறாங்க, உன் நேரம் வரலையப்பா அப்படியே சொல் பேச்சை கேட்டுட்டு திரும்பி தாய் தகப்பனோடு இசைந்து இருக்கிறார் 30 ஆண்டுகள் வரை. திருவெளிப்பாடு 22:4 இவ்வாறு சொல்கிறது. The book of Revelation chapter 22 verse 4 இவ்வாறு சொல்கிறது, they will see his face and his name will be written on the forehead. சுத்த இருதயமோடு இருப்பவர்கள், தேவன் சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் கடைபிடிப்பவர்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனுடைய பெயர் அவர்கள் நெற்றியிலே எழுதப்பட்டிருக்கும்.
உங்கள் நெற்றியிலே என் நெற்றியிலே தேவனுடைய பேர் எழுதப்பட்டிருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்க. தலையெழுத்து தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. தலையெழுத்து இல்லைங்க, இயேசுவின் எழுத்து. இயேசுவின் எழுத்து உங்கள் நெற்றியிலே என் நெற்றியிலே இருக்குமே ஆனால் நீங்களும் நானும் இயேசுவை முகமுகமாய் தரிசிக்க முடியும் என்று திருவெளிப்பாடு 22:4 சொல்லுகிறது. எனவே உங்க இருதயத்துல எப்படி 4 சேம்பர்ஸும் 2 இப்படி 2 இப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குதோ, அதே போன்று உங்கள் ஆத்துமா தேவனை சுதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு லெவலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தூணா கூட ஜபம் பண்ணிட்டே இருப்போம். எப்படின்னா ஹார்ட்ல நாங்க சொல்லிடுவோம், ஆண்டவரே நான் உம்மை சுதிக்கிறேன், போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன், ஆராதிக்கிறேன். அது சொல்ல சொல்ல நம்ம இருதயம், நம்ம மூச்சு அந்த ஜபத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவரின் பால் சொல்லிக்கொண்டே இருக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, சுத்தம் இல்லாம நீங்க தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தமா இருந்தாதான் தேவனை தரிசிக்க முடியும். எனவே சுத்தமுள்ள இருதயத்தை கொண்டு நீங்கள் தேவனை தரிசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் வாசித்து தியானித்து பார்த்து அதன்படி நீங்க நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.